நீண்ட நாளுக்கு அப்புறம் பஞ்சாப் தேசிய வங்கியில் வந்து பார்த்தீங்கன்னா லோக்கல் பேங்க் ஆஃபீஸர்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட்டிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் ஒவ்வொரு மாவட்டத்துக்கான வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி ஐம்பது காலி பணியிடங்களை வந்து உங்களுக்கு மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. பட் இதில் தமிழ் வந்து கட்டாயமாக உங்களுக்கு வந்து எழுதவோ படிக்கவும் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அண்டு இந்த ஜாபுக்கான சேலரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டாயிரத்தி நானூற்றி எண்பது ரூபா வரைக்கும் உங்களுக்கான மந்த்லி சேலரியாக வந்து இருக்கும். அது மட்டும் கிடையாது, உங்களுக்கு இன்க்ரிமெண்ட்டும் இருக்கும் அப்படின்றத மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைக்கி வரைக்கும் நீங்கள் ஆன்லைன் மூலிமா வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு யாரெல்லாம் அப்ளை வந்து பண்ணலாம், தென் அதுக்கப்புறம் நீங்கள் என்ன எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷன் வந்து இருக்கணும், என்ன எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும் அப்படின்ற ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு பிரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்ட் வரைக்கும் பாருங்கள். பட் இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ கைஸ், இப்போ தான் நம்ம சேனலுக்கு வந்து ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் உள்ளே வந்திருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் வந்து பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய கவர்மெண்ட் ஜாப்போட நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். அதோட இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஜாப்போட பஞ்சாப் தேசிய வங்கியோட ஜாபோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் அண்ட் அப்ளை பண்ணுற லிங்க் எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணாவே போதுமானது, டேரெக்டாக இந்த பேஜுக்கு வந்துடுவீங்க.
ஹாய் கைஸ், நீங்கள் ஏதாவது ஒரு டிகிரியை வந்து கம்ப்ளீட் வந்து பண்ணிவிட்டு நான் பேங்க்கில் தான் ஒர்க் பண்ணணும் அப்படின்ற கண்டிஷனில் இருக்கீங்களா? உங்களுக்கான நோட்டிஃபிகேஷன் தான் இது. இதில் என்ன எஜுகேஷன் ஆனால் என்ன குவாலிஃபிகேஷன் இருக்குது அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் இப்போ வந்து பிரீஃபாக வந்து பார்க்கலாம். இதில் நோட்டிஃபிகேஷன் வந்து எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்றத பார்க்கும்போது நீங்கள் கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தாவே போதும், உங்களுக்கான what now அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஸ்க்ரோல் ஆகிட்டு போயிட்டே இருக்கும். இந்த நோட்டிஃபிகேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு உங்களுக்கான லோக்கல் பேங்க் ஆஃபீஸர்ஸுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து விட்டுருக்காங்க. அந்த நோட்டிஃபிகேஷனை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் அந்த லிங்க் நீங்கள் கிளிக் பண்ணவே போதும், டேரெக்டாக இந்த பேஜுக்கு வந்துடுவீங்க. இது பஞ்சாப் தேசிய வங்கியிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு முழுக்க, அதாவது முப்பத்தெட்டு மாவட்டத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான வேக்கன்சிஸ் வந்து அறிவிச்சிருக்காங்க. இதில் உங்கள் மாவட்டத்துலேயும் வேலை கிடைக்கிறதுக்கு நிறையவே வந்து சான்சஸ் வந்து இருக்குது. அதனால் இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து யாரும் மிஸ் பண்ணாதீங்க. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு கிராஜுவேட் வந்து கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு நியூஸ் தான், சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி மூணாம் தேதி வந்து அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகிடுச்சு. இந்த மாதம் இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் நீங்கள் வந்து ஆன்லைன் மூலிமா வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. டோட்டல் வேக்கன்சியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஏழ்நூற்றி ஐம்பது காலி பணியிடங்களை வந்து அறிவிச்சிருக்காங்க. இதில் டிஸ்ட்ரிக்ட் வைஸ் வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டுக்கு மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சு காலி பணியிடங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் எஸ்சி கேட்டகிரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு வேக்கன்சியும், அண்டு எஸ்டி கேட்டகிரிக்கு வந்து ஆறு வேக்கன்சியும், அண்டு ஓபிசி கேட்டகிரிக்கு வந்து இருபத்தி ரெண்டு வேக்கன்சியும், அண்டு இடபிள்யூஎஸ் கேட்டகிரிக்கு வந்து எட்டு வேக்கன்சியும், அண்ட் அன்ரிசர்வ் கேட்டகிரிக்கு வந்து முப்பத்தி ஏழு வேக்கன்சி இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அண்ட் இதில் வந்து பிடபிள்யூடி கேண்டிடேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூன்று வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுக்கான போஸ்ட் வந்து என்ன போஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா லோக்கல் பேங்க் ஆஃபீஸர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிராமத்துலலாம் அந்த இதுலலாம் இருக்கும், கிராமத்துலேயும் இருக்கும், அந்த வில்லேஜ்லேயும் இருக்கும், அண்டு சிட்டியில் இந்த மாதிரி பேங்க்கெல்லாம் இருக்கு இல்லைங்களா? இதில் பேங்க் ஆஃபீஸர்ஸான போஸ்டிங் தான் இது வந்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா? லோக்கல் பேங்க் ஆஃபீஸர்ஸ்க்காக இது டோட்டலாக எழுநூற்றி ஐம்பது வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கான சேலரி வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டாயிரத்தி நானூற்றி எண்பது ரூபா வரைக்கும் உங்களுக்கான மாத வருமானமாக இருக்கும் அப்படின்றது மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் உங்களுக்கு வந்து இன்க்ரிமெண்ட்டும் வந்து இருக்கும், சரிங்களா? இதில் வந்து D A, H R A, C C A and leading allowance and leave fees இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சில மெடிக்கல் ஃபெசிலிட்டி ஃபீஸஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இருக்கும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க, சரிங்களா? அண்ட் இதுக்கு ஏஜ் லிமிட் வந்து கொடுத்துட்டு எது ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் மினிமம் வந்து இருபது வயதுலேருந்து முப்பது வயது வரைக்கும் நீங்கள் வந்து இந்த வேலைக்கு வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். நான் உங்களுக்கு முன்னாடியே சொன்ன மாதிரி தான் எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஏதாவது ஒரு கவர்மெண்ட் அப்ரூவ்டான காலேஜ்லேயோ இல்லை கவர்மெண்ட் இன்ஸ்டி இன்ஸ்டிடியூட்லேயோ அல்லது ப்ரைவேட் இன்ஸ்டிடியூட்லேயோ நீங்கள் வந்து ஏதாவது ஒரு கிராஜுவேட் வந்து நீங்கள் வந்து கம்ப்ளீட் வந்து பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மஸ்டான வேலிட் மார்க் ஷீட்டையும் அண்ட் வேலிடான டிகிரி சர்டிஃபிகேட்டும் வந்து பார்த்தீங்கன்னா மெயில் அண்ட் ஃபீமேல் ரெண்டு பேருமே நீங்கள் வந்து சப்மிட் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். அண்ட் அப்ளை பண்ணுறதுக்கான சில கண்டிஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய ஓன் ஸ்டேட்டில் மட்டும்தான் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணணும். ஏன்னா லோக்கல் பேங்க் ஆஃபீஸர்ன்றதுனால உங்களுக்கு லோக்கல் லாங்குவேஜ் டெஸ்டஸ் வந்து இருக்கும் அப்படின்றதுனால உங்களுக்கு லோக்கல் லாங்குவேஜ் வந்து கண்டிப்பாக வந்து தெரிஞ்சிருக்கணும். நம்ம தமிழ்நாட்டில் நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு தமிழ் கட்டாயமாக தெரிஞ்சிருக்கணும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த கண்டிஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இது வந்து ஸ்டேட் வைஸ் தான் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணி ஆகணும். இதில் இந்தியன் சிட்டிசன்ஸ் எல்லாருமே நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். மேல் அண்ட் ஃபீமேல் ரெண்டு பேருமே நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். லோக்கல் லாங்குவேஜை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு என்னென்ன மாதிரி வந்து டெஸ்டஸ் இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரீட் பண்ண தெரிஞ்சிருக்கணும், ரைட் பண்ண தெரிஞ்சிருக்கணும் அண்ட் ஸ்பீக்கிங் பண்ண உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் அப்படின்ற மூணு கண்டிஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இதில் டிகிரி வந்து முடிச்சாச்சு. இந்த போஸ்ட் குவாலிஃபிகேஷன் அது கூட வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் வந்து வேணுமா அப்படின்றத கேட்கும்போது மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா one year post qualification experience வந்து இருக்கணும். அதுவும் எது ரிலேட்டடாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆர்பிஐ வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து உங்களுக்கு அறிவிச்சிருக்காங்க. நைன்டீன் தேர்ட்டி ஃபோர் படி வந்து பார்த்தீங்கன்னா இந்த விதிப்படி நீங்கள் வந்து கிளாரிக்கல்லையோ அல்லது ஆஃபீஸர்ஸ் கேடர்லேயோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மினிமம் ஒன் இயராவது உங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். அப்போ தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு எலிஜிபிள் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த education and qualification and age limit இருந்தால் நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு எலிஜிபிலிட்டி தான், சரிங்களா? அண்டு ஏஜ் லிமிட் வந்து கொடுத்தாங்க. அந்த ஏஜ் லிமிட்லேருந்து இருபது வயசுலேருந்து முப்பது வயதுக்கு மட்டும்தானா அப்படின்றதெல்லாம் கிடையாது. உங்களுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷனும் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் எஸ்சி எஸ்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் இயர் ரிலாக்ஸேஷனும் அண்ட் ஓபிசி கேட்டகரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ இயர்ஸ் ரிலாக்ஸேஷனும் அண்ட் மற்ற கேட்டகரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டென் இயர் ரிலாக்ஸேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. And ex serviceman and E C O and S S C O இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் இயர் ரிலாக்ஸேஷன், இந்த மாதிரி உங்களுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷனும் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் ரிலாக்ஸேஷன் வேணும் அப்படின்ற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான அந்த கேஸ்ட்டுக்கான சர்டிஃபிகேட் வந்து இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து இந்த இது வந்து எலிஜிபிள் ஆகும் அப்படின்றது மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் இதுக்கான செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து என்ன இருக்குது சார், இவ்வளோ வந்து சொல்கிறீங்க, இதுக்கான செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து என்ன இருக்கும் அப்படின்றத வந்து பார்க்கும்போது உங்களுக்கு செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து நாலு ப்ராசஸ் வந்து இருக்கும். என்னென்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு ஆன்லைன் ரிட்டன் டெஸ்ட் வந்து இருக்கும். செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்க்ரீனிங் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா லோக்கல் பர்ஃபார்மன்ஸ் டெஸ்ட் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கான இன்டர்வியூ வந்து இருக்கும், சரிங்களா? பர்சனல் இன்டர்வியூ வந்து இருக்கும். இந்த நாலு ஸ்டேஜை நீங்கள் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து நீங்கள் வந்து கம்ப்ளீட் வந்து பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஜாப் வந்து கண்டிப்பாக உங்களுடைய மாவட்டத்திலே வந்து கிடைக்கும், சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து ஆன்லைன் ரிட்டன் எக்ஸாமினர் டெஸ்ட்டில் வந்து என்னென்ன சார் கேட்பாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ரீசனிங் அண்டு கம்ப்யூட்டர் ஆப்டிடியூடில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு கொஷினும் அண்ட் டேட்டா அனலைசிஸ்ட் இன்ஃபர்மேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு கொஷினும் அண்டு இங்கிலீஷ் லாங்குவேஜில் வந்து இருபத்தஞ்சு கொஷினும் அண்டு குவான்டிட்டிவ் ஆப்டிடியூடில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு கொஷினும் அண்டு ஜென்ரல் எக்கனாமிக் ஜென்ரலை பற்றியோ அல்லது எக்கனாமிக்கை பற்றியோ அல்லது பேங்கிங் அவேர்னஸை பற்றியோ வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது கொஷின் உங்களுக்கு வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க, சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து நெகட்டிவ் மார்க் வந்து இருக்குமா அப்படின்னு வந்து கேட்கும்போது கண்டிப்பாக வந்து நெகட்டிவ் மார்க் வந்து கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு ராங் ஆன்சருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் த்ரீ மார்க் வந்து கட் ஆகும். அதாவது ஃபோர் மார்க் வந்து நீங்கள் க இது பண்ணீங்க, அதாவது ராங் ஆன்சர் பண்ணீங்க அப்படின்னா ஒரு மார்க் வந்து கட் ஆகும் அப்படின்றத மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அடுத்தது ஸ்க்ரீனிங், சரிங்களா? இந்த எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் வந்து நீங்கள் ரிட்டன் டெஸ்ட்டில் வந்து குவாலிஃபைடு ஆகிட்டீங்க அப்படின்ற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ஸ்க்ரீனிங் டெஸ்ட் வந்து இருக்கும். அந்த ஸ்க்ரீனிங் டெஸ்ட்டில் நீங்கள் எலிஜிபிலிட்டி ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு லோக்கல் லாங்குவேஜ் பர்ஃபார்மன்ஸ் டெஸ்ட் வந்து இருக்கும். இதில் வந்து எந்த லெவலில் வந்து உங்களுக்கான பர்ஃபார்மன்ஸ் டெஸ்ட் வந்து செக் பண்ணுவாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அவங்க ஸ்டேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எக்ஸாம்பிள் வந்து நம்ம தமிழ்நாடுனா தமிழில் வந்து மினிமம் வந்து டென்த்துலேயோ அல்லது டுவெல்த்துலேயோ இந்த ஸ்டாண்டர்டில் வந்து உங்களுக்கான பர்ஃபார்மன்ஸ் டெஸ்ட் வந்து இருக்கும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கான பர்சனல் இன்டர்வியூ வந்து இருக்கும். பர்சனல் இன்டர்வியூ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் பர்சனல் இன்டர்வியூ பொறுத்த வரைக்கும் ஐம்பது மார்க்கான உங்களுக்கு இன்டர்வியூ வந்து இருக்கும். அந்த ஐம்பது மார்க்கில் மினிமம் குவாலிஃபை மார்க் வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தஞ்சு பர்சன்டேஜ், அதாவது எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டாக இருந்தால் நாற்பத்தஞ்சு பர்சன்டேஜ் எடுத்தாவே போதுமானது. மற்ற அன்ரிசர்வர் கேண்டிடேட் கேண்டிடேட்டுக்கு எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது பர்சன்டேஜ் உங்களுக்கான குவாலிஃபை மார்க் வந்து இருந்தாவே போதும் அப்படின்ற மாதிரி வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஃபைனல் செலெக்ஷனில் வந்து நீங்கள் written exam test and personal interview வரைக்கும் நீங்கள் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துட்டீங்க அப்படின்ற போது உங்களுடைய சர்டிஃபிகேட் எல்லாமே நீங்கள் வந்து சப்மிட் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? உங்களுடைய சர்டிஃபிகேட் எல்லாமே ஒரிஜினல் வந்து சப்மிட் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் வந்து கம்ப்ளீட் வந்து அவங்களுடைய உங்களுடைய சர்டிஃபிகேட் எல்லாமே நீங்கள் ஒரிஜினல் வந்து நீங்கள் வந்து கையில் வச்சுக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் எக்ஸாம் சென்டர் வந்து எங்கெங்கெல்லாம் இருக்கும், நம்ம தமிழ்நாட்டில் எங்கெல்லாம் இருக்கும் அப்படின்றத பார்க்கும்போது நம்ம தமிழ்நாட்டிலேயும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய இடத்துல உங்களுக்கான எக்ஸாம் சென்டர் வந்து கொடுத்துருக்காங்க. எங்கெங்கே அப்படின்னு வந்து பார்க்கும்போது சென்னை, கோயம்புத்தூர், திருச்சி, மதுரை, சேலம், நாகர்கோயில், கன்னியாகுமரி, விருதுநகர் இந்த இடத்துல எல்லாம் உங்களுக்கான எக்ஸாம் சென்டர் வந்து இருக்குது. இதில் வந்து நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் எக்ஸாம் சென்டர் வந்து சூஸ் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் வந்து கேன்சல் வந்து பண்ண முடியாது. சரிங்களா? அதனால் வந்து உங்களுக்கு எந்த சென்டர் வேணுமோ அந்த சென்டரை வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து சூஸ் பண்ணுங்கள். இதில் சென்டர் வந்து சூஸ் பண்ணுற போதும் பண்ணுற போது வந்து பார்த்திங்கன்னா மூணு சென்டரை வந்து நீங்கள் சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். சாய்ஸில் வந்து கொடுக்குறாங்க. உங்களுக்கு வந்து ஃபஸ்ட் ப்ரையாரிட்டி எது, செகண்ட் ப்ரையாரிட்டி எது அப்படின்ற டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் கொடுத்தாவே போதும். எக்ஸாமுக்கு தேவையான அனைத்து மெட்டீரியலும் வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து இதிலே வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அதனால் நீங்கள் இதில் இந்த நோட்டிஃபிகேஷனை நீங்கள் வந்து இவ்வளோ கொடுத்துருக்கிற மாதிரி நீங்கள் வந்து படித்து நீங்கள் வந்து எக்ஸாம் வந்து ஸ்கோர் அழகாக வந்து பண்ணிக்கலாம். அண்டு ரிட்டன் எக்ஸாமுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான கால் ரெஃபர் லெட்ரு இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்டர்வியூக்கான கால் லெட்டர் இருந்தாலும் சரி, அண்டு ரிட்டன் டெஸ்ட்டுக்கான லெட்டர் இருந்தாலும் சரி, அண்டு உங்களுக்கான ஸ்க்ரீன் ஸ்க்ரீனிங்க்கான உங்களுக்கு கால் லெட்டர் இருந்தாலும் எதில் வரும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மெயில் ஐடியில் வந்து உங்களுக்கு சென்ட் பண்ணுவாங்க. அப்படி மெயில் ஐடியில் வரல அப்படின்ற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இவங்க கொடுத்துருக்கிற அஃபிஷியல் வெப்சைட்டில், சரிங்களா, இவங்க கொடுத்துருக்கிற அஃபிஷியல் வெப்சைட்டில் நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம் அப்படின்றது மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. சரிங்களா? அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீ லாஸ்ட் டேட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா முப்பத்தி சாரி இருபத்தி மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைக்கி வரைக்கும் இவங்க கொடுத்துருக்கிற W W dot P N G P N B dot bank dot in அப்படின்னு நீங்கள் சர்ச் பண்ணே போதும், உங்களுக்கு டேரெக்டாக அதோடைய அஃபிஷியல் பேஜ் வந்து ஓப்பன் ஆயிரும். இதில் அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணுறதுக்கான அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி பிடபிள்யூடி கேண்டிடேட்டாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ளஸ் ஜிஎஸ்டியோட ஃபிஃப்டி நைன் ருபீஸ் நீங்கள் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஆல் ஆல் அதர் கேண்டிடேட் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அன்ரிசர்வ் கேண்டிடேட் எல்லாருக்குமே ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபாய் ப்ளஸ் ஜிஎஸ்டியோட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபீஸஸ் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நான் ரீஃபண்டபுள் ஃபீஸ் தான். ஒன்ஸ் நீங்கள் பே பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நீங்கள் எக்ஸாம் எழுதுனாலும் சரி எழுதலானாலும் சரி உங்களுக்கு ரீஃபண்டபுளாக வராது.
ஸோ கைஸ், இதுதான் நமக்கான நோட்டிஃபிகேஷன். இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கிராஜுவேட் முடிச்சுட்டு நான் பேங்க் வேலைக்கு தான் போகணும் அப்படின்ற வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, இல்லை நிறைய டைம் ட்ரை பண்ணிட்டுருக்கீங்க அப்படின்றவங்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்புன்னு கூட சொல்லலாம். ஸோ கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இது ஒரு நல்ல வாய்ப்பு தான். இந்த குட் ஆப்பர்ச்சுனிட்டி வந்து யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. So guys, thank you.